எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோவிலையும் ஒரு ஆன்மீக தகவல், வித்தியாசமான ஆன்மீக தகவல். பிறக்க இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் நீங்கள் கோடீஸ்வரர்களாக ஒவ்வொருவரும் மாறுவதற்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை நான் சொல்ல போறேன். ரொம்ப எளிமையா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான பதிவாகவும் இது இருக்கும். இந்த வாழ்க்கை ரொம்ப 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 ஒரு வரமானது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஊன் உருடு குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. இது அந்த காலம். இந்த காலமாகப்பட்டது நல்ல செல்வ வளத்தோடு நீங்கள் பிறந்தீர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை செல்வ வளத்தோடு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள்தான் அதிர்ஷ்டவான், பாக்யவான். ஏன்னா களி முத்திடுச்சு, பணம் இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நாம் வந்துவிட்டோம். எதற்குமே உங்களுக்கு பணம் தேவை. கல்வி என்பது எல்லாத்த விட உயர்ந்தது என்று சொன்னாலும் அந்த கல்வியை பெறுவதற்கும் பணம் அவசியம். என்னதான் அனைத்து இலவசங்களும் கிடைத்தாலும் ஒரு குழந்தை ஒரு ஒரு நோட்டு வாங்குறதுக்கு கூட பைசா வேணும் இல்லையா? சோ பணம் என்பது அந்த கல்வியையும் பெறுவதற்கு பணம் என்பது அவசியமாகும். ஒரு ஒரு மனிதன் நல்ல சேமமா வாழணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். கொடிது கொடிது வறுமை கொடிது அப்பயே சொல்லிட்டாங்க. அந்த பணம் ஒவ்வொருவரின் இடத்திலும் சேர வேண்டும். முதல்ல சேருதா இந்த காலகட்டத்தில்னா கண்டிப்பா இருக்குங்க. முன்ன இருந்த மாதிரி இந்த பணப்பற்றாக்குறை என்பது இப்பொழுது இல்லை. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அத்தியாவசியத்துக்காக கடன் வாங்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஆடம்பரத்துக்காக கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் அதாவது சாப்பாடு இல்லைன்னு தண்ணி குடிச்சிட்டு படுத்த காலம் போய் இன்னைக்கு வேண்டியதை வேண்டிய நிமிடத்தில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ற காலம் வந்துடுச்சு. ஸோ இந்த காலகட்டத்துல பணத்தை சம்பாதிக்க முடியுது, ஆனா அதை சேமிக்க முடியுதா, அதை வந்து சரியான முறையில நம்மளிடத்துல அது தங்குதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறி. இப்படி பணத்தை நம்மிடம் தங்க வைப்பதற்கும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று பத்தாகணும், பத்து நூறாகணும், நூறு லட்சமாகணும். இந்த ஒரு வித்தை நம்மிடத்தில் நடக்கிறதா அப்படின்னு கேட்டா அது எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. அதை நடத்தி வைப்பதற்கான ஒரு சிறந்த ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்ல போறேன். இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் நாளிலிருந்து நீங்கள் செய்யுங்கள். தொடர்ந்து ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் செய்யறது சிறந்த பலனை பெற்றுத்தரும். முதல் நாளிலிருந்தே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அட்டகர்மங்கள் எட்டு. இதுல ஆக்ருஷ்ணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அட்டகர்மத்துல மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் ஆக்ருஷ்ணம். ஆக்ருஷ்ணம்னா என்னங்க அப்படின்னு கேட்டா அழைத்தல் அப்படின்னு பொருள். நமக்கு பிடித்த தேவதைகளாகட்டும், கடவுள்களையாகட்டும், வஸ்துகளையாகட்டும், மிருகங்களையாகட்டும் வர வைப்பதுதான் ஆக்ருஷ்ணம். இதுல இந்த வஸ்துக்கள் அப்படிங்கிறச்ச இந்த பொருள், பணம், காசு, இதெல்லாம் வஸ்துக்கள். இதெல்லாம் நம்மை நோக்கி வர வைப்பது, இதுதான் ஆக்ருஷ்ணம். இந்த ஆக்ருஷ்ணத்துல நிறைய வகைகள் இருக்கு. அதுல தன ஆக்ருஷ்ணம் அப்படின்னா பணத்தை நம்மிடத்துல வர வைக்கிறதுக்கு பேரு தன ஆக்ருஷ்ணம் அப்படின்னுட்டு பேரு. இந்த தன ஆக்ருஷ்ணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் கிராம்பு. நல்ல நறுமணம் மிக்க ஒரு பொருள் இந்த கிராம்பு. இந்த கிராம்பை பார்த்தீங்கன்னா மாலையா கோர்த்து ஹயக்ரீவருக்கும் லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் போடுறதுங்கிறது சிறப்பான பலன் தரும். ஏன்னா இவங்க எல்லாமே செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவங்க. இந்த செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்கு இந்த கிராம்பு மாலை போடுவது என்பது மிகுந்த விசேஷகரமான பலன்களை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களிடத்துல செல்வம் சேரணும், பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிராம்பு மாலை, அதே மாதிரி இந்த கிராம்பை வச்சு பல்வேறு விதமான வழிபாடு, இந்த கிராம்பு எண்ணெய் அதெல்லாம் வச்சு கூட செய்வாங்க. இது எல்லாமே பணம் சேர்றதுக்காகத்தான். இப்ப நான் சொல்றது என்னன்னா, காமாட்சி அம்மா விளக்குல சுத்தமான பசு நெய்யை ஊத்திக்கோங்க. சுத்தமான பசு நெய்யா இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா பல பேர் வந்து நெய் ஊத்துறேன் அப்படிங்கிற பேர்ல என்னென்னமோ நெய் பயன்படுத்துறாங்க, கலப்படமான நெய். உங்களுக்கு தெரியும், அதை பார்த்தோன்னே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா என்னங்க நானும் பண்றேன் அப்படின்ட்டு, அது தவறு. பசு நெய்யாக இருக்க வேண்டும், சுத்தமான நெய்யா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே தயார் பண்ண நெய்யா இருக்கணும். அதை காமாட்சி அம்மன் விளக்கில் ஊத்திட்டு திரி, திரிங்கிறப்ப சாதாரண பஞ்சு திரி கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு தீபம் போட்டு அந்த நெய்யில ஒரு கிராம்பை போடுங்க.
ஒரே ஒரு கிராம்பை இந்த பசு நெய்யில போடுங்க. அந்த தீபம் எரியட்டும். தொடர்ச்சியா டெய்லி இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. அந்த கிராம்பு ஒன்னே போதும். அந்த விளக்கில் ஒரே ஒரு கிராம்பு இருந்தால் கூட போதும், பிரச்சனை இல்லை. டைமண்ட் கல்கண்டும் இதோட போடுங்க. டெய்லி டெய்லி ஒரு ரெண்டு மூணு கல்கண்டு போட்டுட்டு வாங்க. கிராம்பு கரையாது, கல்கண்டு கரைஞ்சு போயிடும். ஸோ டெய்லி ரெண்டு மூணுன்னு போட்டுட்டு வாங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. இது பேர் கிராம்பு தீபம் அப்படின்னுட்டு இதனுடைய பெயர். இந்த கிராம்பினுடைய அந்த ஆக்ருஷ்ண சக்தி, நான் முன்னாடி சொன்னேன் அட்ட கர்மங்கள்ல இந்த கிராம்பு என்பது ஆக்ருஷணத்திற்கு பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆக்ருஷண சக்தி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, உங்கள் இல்லத்தில் பண வரவை பெற்று தரச் செய்யும், செல்வ கடாட்சத்தை பெற்று தரச் செய்யும். எவராக இருப்பினும் அந்த வீட்டில் ஒரு சுபிக்ஷமே இல்லைங்க, தனமே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கிராம்பு தீபத்தை ஏற்றுங்க. அதுவும் இந்த வருடத்தின் தொடக்கம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் நாளிலிருந்து இதை ஏற்ற தொடங்குங்கள். எந்த டைம்ல ஏற்றணும்? காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்கள். முடிந்தால் மாலை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமித்த பிறகு நீங்கள் ஏற்றுங்கள். இந்த ரெண்டு வேளையும் ஏற்றுங்க. ஒரு கால் மணி நேரம் எரிந்தா போதும். அதுக்கு பிறகு தானா அணைய விடாம ஒரு புஷ்பத்தை எடுத்து அமர்த்தி விடுங்கள். தானா அணையக்கூடாது. இந்த தீபத்தை பெண்கள் தான் ஏற்றணும். அவர்கள் ஏற்றினாதான் சிறந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தீர்களே என்று சொன்னால் உங்களுக்கு பல மடங்கு பண வரவு வந்து சேரும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயமில்லை. இந்த பதிவு பயன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இல்லத்தில் பண வரவை பெற்று தரச் செய்யும், செல்வ கடாட்சத்தை பெற்று தரச் செய்யும். எவராக இருப்பினும் அந்த வீட்டில் ஒரு சுபிக்ஷமே இல்லைங்க, தனமே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கிராம்பு தீபத்தை ஏற்றுங்க. அதுவும் இந்த வருடத்தின் தொடக்கம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் நாளிலிருந்து இதை ஏற்ற தொடங்குங்கள். எந்த டைம்ல ஏற்றணும்? காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்கள். முடிந்தால் மாலை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமித்த பிறகு நீங்கள் ஏற்றுங்கள். இந்த ரெண்டு வேளையும் ஏற்றுங்க. ஒரு கால் மணி நேரம் எரிந்தா போதும். அதுக்கு பிறகு தானா அணைய விடாம ஒரு புஷ்பத்தை எடுத்து அமர்த்தி விடுங்கள். தானா அணையக்கூடாது. இந்த தீபத்தை பெண்கள் தான் ஏற்றணும். அவர்கள் ஏற்றினாதான் சிறந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தீர்களே என்று சொன்னால் உங்களுக்கு பல மடங்கு பண வரவு வந்து சேரும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயமில்லை. இந்த பதிவு பயன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து சேரும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயமில்லை. இந்த பதிவு பயன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.